அன்பு உள்ளங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா முப்பது சென்ட் ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த தோப்புங்க வருங்க. தார் ரோடு பேஸு முந்நூறு அடி வருங்க. பஸ் ரூட்டுங்க. தோப்பு சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாமுங்க. பாருங்க, இதே தான் தோப்புங்க. பாருங்க, தார் ரோட்லேருந்து உள்ளே வந்ததையுமே தோப்புங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸு உங்களுக்கு முந்நூறு அடி வந்துருங்க. பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மரம் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியே இருக்குங்க. இந்த தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா பஸ் ரூட்டு மேலேயும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, டிப்பர் போது பாருங்க, அதான் ரோடுங்க, தார் ரோடுங்க. மரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் நல்ல காப்புங்க. பாருங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க, எல்லா மரமும் எல்லா மரமுமே நல்ல காப்புங்க. இந்த மூணு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா தனி தொட்டி வந்துருங்க, தனி சர்வீஸ் வந்துருங்க, பிஏபி வாய்க்கா தண்ணி பாயுங்க இந்த பூமிக்கு. பாருங்க, அந்த மூணு ஏக்கரா முப்பது சென்ட்டுக்கு தேங்காய் வெட்டி இப்போ தான் தேங்காய் எடுத்துட்டு இருக்கிறாங்க. மூணு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இந்த வெட்டு பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் உங்களுக்கு ஐயாயிரத்தி முந்நூறுகாய் விழுந்துருக்குதுங்க. ஆளுக்கு வந்து இப்போ தான் தேங்காய் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. வாங்க அப்படியே தொட்டி காட்டுறோம் வாங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி தொட்டிங்க. இந்த தொட்டி ஒன்று வந்துருங்க. தனி சர்வீஸுங்க. போர் அங்கேயே இருக்குதுங்க. பாருங்க, அதான் கூட்டு கிணறுங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா சௌகரியமும் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தேங்காய் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய தேங்காய்ங்க எல்லாமே உங்களுக்கு ஒரு தேங்காய் ஐநூற்றம்பது கிராம் அறநூறு கிராம் வருங்க. வாங்க தேங்காய் காட்டுறேன் பாருங்க. தேங்காய் பாருங்க, நல்லா அவுட்டுன்னு வருங்க. இந்த தோப்பில் பார்த்துட்டிங்கன்னா தனி தொட்டி வந்துருங்க, தனி சர்வீஸ் வந்துருங்க, தனி போர் வந்துருங்க, பிஏபி வாய்க்கா தண்ணி பாயுங்க. தார் ரோடு பேஸ் முந்நூறு அடி வருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. தோப்பு வந்து அருமையான தோப்புங்க. தோப்பு நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலும் வெளியே போகிறதுக்கு மனசு வராதுங்க. தோப்பு சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. என்னுடைய ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா காட்டுக்காரர் ஏக்கரா எண்பது லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. நீங்கள் வந்து பூமி நேரில் பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க.
பெரிய வித்தியாசமாக ரேட்டு குறையாதுங்க. ஃபைனல் ரேட்டை கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, ஓனர்கிட்ட உட்காந்து பேசி பார்க்கலாங்க. அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது இருபது இருபது.